ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, வெரைட்டி, அதாவது வெரைட்டியாக வந்து நம்ம வந்து சைடிஷ் சாப்பிட்றது தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, சிக்கன் சமோசா இருக்குது, சீஸ் சமோசா இருக்குது, அப்புறம் வந்து வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து உருளைக்கிழங்குல வந்து பக்கோடா பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து மட்டன் கறியில் வந்து பக்கோடா பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து இது வந்து உருளைக்கிழங்குல பக்கோடா. ஸோ இதெல்லாம் வந்து வெரைட்டியாக நம்ம வந்து சைடிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறோம். ஸோ இதோட வந்து ஃபுல் வீடியோ இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத ஃபுல் வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அது வந்து ஃபுல் வீடியோ வந்து நிறையா வந்து லைவ் வீடியோவும் போட்டிருப்பேன். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து செய்கிறது, ஸோ இந்த மாவு எப்படி சேர்க்குறது, என்னென்ன மாவில் என்னென்ன சேர்க்கணும் வைக்கணும், ஸோ அப்படின்றது எல்லாமே வந்து எவ்வளோ உப்பு சேர்க்கணும், எவ்வளோ வந்து சோடாப்பு சேர்க்கணும், அதெல்லாம் வந்து மிக்சிங் எல்லாமே வந்து மாவோட மிக்சிங் என்ன சேர்க்கணும் அப்படின்றது லைவ் வீடியோவில் போட்டிருப்பேன். இல்லை ஃபுல் வீடியோ இருக்கும். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். பார்க்கணும் அப்படின்னு ஆர்வம் உள்ளவங்களும் ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புரியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். வீடியோ வந்து இப்போ இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு வெரைட்டியாக வந்து ஸோ தனித்தனியாக வந்து தான் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரை பண்ணி எடுத்து முடிச்சுட்டு ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து ஒரே பிளேட்டில் போட்டுருவோம். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நைஸாக இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஸ்ப்ரிங் ரோல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்புறம் அந்த மட்டன் பக்கோடா பண்ணியிருக்கோம் குப்பா. அந்த இது அந்த மட்டன் உள்ளே இதுக்குள்ளே மட்டன் இருக்குது. அந்த ஆல்ரெடி உள்ளே அந்த உருண்டையாக போட்டுக்கிறதுல வந்து உள்ளே வந்து உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி மட்டனோட இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு சும்மா அப்படியே சாப்பிட வேண்டியதான். நமக்கு வேணும் அப்படின்னாக்கா, தேவை அப்படின்னா சட்னி பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா சைடிஷாக வந்து நம்ம வந்து வடை போண்டா பஜ்ஜி சாப்பிட்றோம்ல, ஸோ அது மாதிரி சாப்பிட்றது தான் இது இந்த ஐட்டமு. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், ரொம்ப மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி சமோசாலையும் வந்து சிக்கன் சமோசா பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மட்டன் சமோசா, மட்டன் கறி உள்ளே வச்சு மட்டன் சமோசா பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் சீஸ் வச்சு சீஸ் சமோசா பண்ணியிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்கள் எல்லாருக்கும் பாய்.